திருக்குறள் நூலில் வரும் கல்லாமை என்னும் அதிகாரம் ஆகும். இது திருக்குறளின் எண்பத்து ஐந்தாம் அதிகாரம். மொத்தம் பத்து குறள்கள், அதாவது குறள் எட்நூற்று நாற்பத்து ஒன்று முதல் எட்நூற்று ஐம்பது வரை கொண்டது. இது கல்வி, அறிவு மற்றும் அறிவில்லாதவர்களின் குறைகள் பற்றி பேசுகிறது. குறள் எட்நூற்று நாற்பத்தி ஆறு. குறள்: அரங்கு இன்றி வட்டு ஆடி அற்றே நிரம்பிய நூல் இன்றி கோட்டி கொளல். பொருள்: தாயம் ஆடுவதற்கான கட்டம், அதாவது அரங்கு இல்லாமல் வட்டுக்காய்களை உருட்டி ஆடுவது பயனற்றதோ, அதுபோலவே நிறைந்த நூலறிவில்லாமல் கற்றோர் சபையில் பேசுவதும் பயனற்றது. விளக்கம் மற்றும் எடுத்துக்காட்டு: ஒரு செயலை செய்வதற்குரிய அடிப்படை தகுதியோ களமோ இல்லாமல் அதில் ஈடுபடுவது வீண் முயற்சியாகும். எடுத்துக்காட்டாக, ஒரு மென்பொருள் பொறியாளர் நிரலாக்க மொழி தெரியாமல் ஒரு செயலியை உருவாக்க முயற்சிப்பது அரங்கு இல்லாமல் தாயமாடுவதற்குச் சமம். அவருடைய முயற்சி வெற்றி பெறாது.